தளபதி பரந்தூர் போயிட்டு போராடக்கூடிய மக்களை சந்திச்சு பேசினாரு. இந்த சம்பவம் நடந்து கிட்டத்தட்ட ரெண்டு நாட்கள் ஆயிடுச்சு. இருந்தாலும் இப்ப வரைக்கும் எந்த சோசியல் மீடியாக்குள்ள போனாலுமே தளபதி தான் ட்ரெண்டிங்ல இருக்காரு. இப்படி எல்லாம் இருந்தா ஆளும் கட்சியான திமுகக்கு எப்படி வயிறு எரியும் அப்படிங்கிறது இப்ப அப்பட்டமா வெளியில வந்திருக்கு. ஆமா நண்பா, திமுகவோட அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி தளபதியை பத்தி எவ்வளவு தரைகுறைவா பேச முடியுமோ அந்த அளவுக்கு பேசியிருக்காரு. ஒரு மட்டு மரியாதை இல்லாம வாய்க்கு வந்தபடி மேடையில பேசியிருக்காரு. ஓகே, அவர் தளபதியை பத்தி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நேத்து முளைச்சவன்லாம் பேசுறான், அவங்க அப்பனே நாங்க தான் அறிமுகப்படுத்தணும், அவன்லாம் இப்போ நமக்கு சவால் விடுறான். ஒண்ணு மட்டும் சொல்றேன், திமுகவை எதிர்த்தவன் எவனும் வாழ்ந்ததும் இல்ல நிலைச்சதும் இல்ல. பேசுறதுக்கு ஒரு யோகிதை வேணும். நேத்து அந்த சின்ன பையன் பேசுறான், நாடகம் ஆடுவதில் நாங்கள் எல்லாம் கை தேர்ந்தவர்களாம், நீ யாரா, உங்க அப்பன் யாரு, உங்க அம்மா யாரு அப்படின்னு கேள்வி கேட்டா பதில் சொல்ல முடியுமா? உங்க அப்பா யாரு, எங்க தலைவர் எழுதி கொடுத்த வசனத்தை டைரக்ஷன் பண்ண ஆளு. இதையெல்லாம் மக்கள் மறக்க மாட்டாங்க, அவங்களுக்கு நல்லா தெரியும். நீ பிறக்கிறதுக்கு முன்னாடியே அப்படின்ட்டு ஒரு பெரிய கதையவே ஆர் எஸ் பாரதி மேடையில பேசினாரு. திமுக இப்படிதான் கீழ்த்தரமா பேசுவாங்க அப்படிங்கிறது தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். அவங்கள யாராவது எதிர்க்கிறாங்க அப்படின்னா இப்படிதான் கீழ்த்தரமா பேசி அவங்களோட கோபத்தை தீர்த்துப்பாங்க. திமுக இருக்க ஒரு பெரிய புள்ளி இப்படி பேசுறத பார்க்கும்போது அவங்க எவ்வளவு வயித்தெரிச்சல்ல இருக்காங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. இதுக்கே எப்படின்னா இனிமேல் தான் மெயின் ஆட்டமே இருக்கு. திமுக என்ன நிலைமைக்கு ஆளாக போறாங்க அப்படின்ட்டு தெரியல. ஓகே நண்பா, தளபதியோட அப்டேட்டை மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.